R R Deiva Dharisanam viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் தீர்த்தகிரி பக்கத்தில் இருக்கிற புதுவசூர்ன்ற கிராமத்தில் இருக்கிற முருகர் கோவிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த காலத்தில் எல்லோரையும் எல்லா இடத்திலையும் காத்து நிற்பவன் செவ்வேல் முருகன். அன்பு வடிவம், அன்பே சத்தியம், அன்பே நித்தியம் என்ற அவனை போற்றுகிறது கந்தகுரு கவசம். வேலூர் அருகே அமைந்த தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணியர் திருக்கோவில் பல விதங்களில் சிறப்பு பெற்று விளங்குகிறது. வள்ளியை மணம் புரிய கந்தன் வள்ளிமலையை நோக்கி செல்லும் போது தீர்த்தகிரி மலையில் சிறிது நேரம் தங்கி இளைப்பாறியதாக கூறுகிறார்கள். இதற்கு ஆதாரமாக முருகனின் பாதச்சுவடுகள் மலையேறி செல்லும் பாதையில் உள்ளது. வள்ளிக்கும் முருகனுக்கும் இங்கு சம உயரத்தில் சிலை அமைந்துள்ளது. ஆலயத்தின் பின்புறம் தெரியும் பசுமை மலை கண்ணுக்கு இதமாக விருந்து. மலை கூட்டத்தில் சின்ன மலையின் மீது முருகனின் ஆலயம் அமைந்துள்ளது. அடிவாரத்தில் செல்வ விநாயகர் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். இங்கிருந்து சன்னதிக்கு மலையேறும் படிகள் அமைந்துள்ளன. மலை மீது வாகனங்கள் செல்லவும் வழி உள்ளது. இருநூத்தி இருபத்தி ரெண்டு படிகள் உள்ளது. படியேறும்போது பத்து படிகள் ஏறியதும் வலதுபுறம் முருகனின் திருவடி தரிசனம் கிடைக்கிறது. இடதுபுறம் கன்னிமார்கள் சன்னதியும் வலதுபுறம் விழுதுகள் இல்லா கல்லால் மரமும் காட்சி தருகிறது. மலையில் அழகான ஆலயம் கண்ணையும் மனதையும் கவருகிறது. ஆலயத்தின் மேற்கே ஆலமரம், கிழக்கே அத்திமரம், தென்கிழக்கே அரசமரம், வடகிழக்கே தலமரமான நாவல் மரம் ஆகியவை காணப்படுகிறது. ஆலமரத்தின் அடியில் ஒரு பாறையின் கீழ் இன்றும் சுனை நீர் பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. இதனாலேயே இத்தலம் தீர்த்தகிரி என்று அழைக்கப்படுகிறது. வள்ளியை காதலித்து மணந்த முருகன் தன் மனை மனைவிக்கு சமமான இடம் தந்திருக்கிறான். தன்னில் பாதியாக மனைவியை கருதி அவளுக்கு உரிய மரியாதையை தர வேண்டும் என்று காண்பிக்கிறான் குமரன். எனவே இங்கு காதல் திருமணம்தான் அதிகம் நடக்கிறது. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் முருகன் அழைத்தவர் குரலுக்கு உடனே ஓடி வருகிறார்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி ஒரு கையில் வேலை பிடிச்சியும் ஒரு கையில் தன்னை காண வரும் பக்தர்களை ஆசீர்வதித்தும் கண்கொள்ளா காட்சியாக மக்களுக்கு காட்சி தருகிறார். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலை நீங்கள் ஒரு முறையாவது போய் பாருங்கள். முருகரை பார்க்க பார்க்க கோடி கண் வேணுன்ற மாதிரி இருக்கார். இப்போ நம்ம போட்ட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆர்ஆர் தெய்வ தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று ஒன்று உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.